மாத்த இவனு ஆதம் ஆதமுடைய மகன் மரணித்து விட்டால் நீங்க மரணிச்சிட்டால் நான் மரணிச்சால் சலாஸ் அவருடைய அமல்கள் எல்லாமே துண்டி அதாவது அவரோடு அமல்கள் துண்டிக்கப்பட்டும் அவருக்கு அதுக்குப்றம் அமல் செய்ய முடியாது ஆனால் மூன்று விடயங்களை தவிர அவர் மரணிச்சாலும் அவருடைய நன்மைகள் என்ன செய்யும் அவருடைய போய்கிட்டு இருக்கும் அதுல ஒன்று என்ன சொன்னாங்க அவர் கற்ற கறிவு பயனுள்ள கல்வி அந்த கல்வியினால் மக்களுக்கு பயனுள்ளவராக இருந்தார் இப்ப நீங்க ஒரு மனிதருக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறீங்க உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்றீங்க என்றால் நீங்க மரணிச்சாலும் அவர் அமல் செய்வதன் மூலமாக கபருக்குள்ளே வந்துட்டீங்க அதே மாதிரி தான் இன்னொரு விஷயம் இருக்கிறது நாங்கள் விட்டுட்டு போற பாவங்களிக்கு தானே அதுவும் கபருக்குள்ளே வரும் அதனால இமாம் ஷா திபி அலி மிகப்பெரிய உசூலி அதாவது உசூல்கள் ஹதீஸுக்குரிய உசூல்கள் கோட்பாடுகள் அதில் மிக முக்கியமான ஹசூல் ஃபிகில மிக முக்கியமான ஒறைஞர் சாத்துரி அவருடைய புத்தகம் இருக்கிறது அல் முவாபகாத் அதில் சொல்றாங்க ஒரு மனிதன் மரணிச்சு அவனோட அவனுடைய பாவங்களும் மரணித்து விட்டால் அவனுக்கு நன்மாராயம் உண்டாகட்டும் அதனால பாவம் செய்யலான்னு அர்த்தம் இல்லை அந்த அளவுக்கு அவனுக்கு போதுமாக இருக்கிறது ஆனால் ஒரு மனிதன் மரணிச்சு அவனுடைய பாவம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவனுக்கு கேடு உண்டாகட்டும் என்று சொன்னாங்க என்ன அர்த்தம் ஒரு மனிதன் மரணிச்சு அவனோட பாவம் மரணிக்க இல்லை அதுல ஒரு விளக்கத்தை இப்ப எடுத்துக்கொள்ளணும்னா வேண்டைக்கு சோசியல் மீடியாவில் ஒரு சினிமாவை எடுத்து என்ன செய்யறாரு வந்து ஷேர் பண்ணி விட்டார் அவர் மரணிச்சிருவாரு அது சுத்தி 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 நாள் வரைக்கும் சுத்துற வரைக்கும் கபருக்குள்ள போயிட்டே இருக்கும் யாரெல்லாம் அந்த இசையை கேட்பார்களோ அந்த படத்தை பார்ப்பார்களோ அதனுடைய பாவம் கபருக்குள்ள வந்துகிட்டே இருக்கும் அவர் மரணிச்சுட்டாரு பாவம் மரணிக்கவில்லை இவருக்கு நாசம் உண்டாகட்டும் இவருக்கு அழிவு உண்டாகட்டும் இவருடைய நிலைமை மிக பயங்கரமானது என்பதாக சொன்னாங்க அப்ப இந்த இடத்துல என்னண்டா இல்முபி என்பது கபருக்குள்ள வரும் அதே மாதிரி தான் நாங்கள் விட்டுட்டு போற ஜஹில் மடமையும் கபருக்குள்ள வரும் அதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்போ எனவே தெளிவாக இருக்கணும் அதே மாதிரி ரசூசாங்க ரெண்டாவது ஜாரியா நம்ம விட்டு போகிற ஜாரியா கோடி லட்சம் நம்மகிட்ட இல்லைன்னு நினைக்கக்கூடாது சில பொழுது என்னட்ட கோடி கணக்கில் லட்சக்கணக்கில் காசு இல்லை அப்படின்னு நினைப்போம் நீங்கள் ஒரு புள்ளையை சாலியான புள்ளையாக விட்டுட்டு போகிறது இதுக்கு தானே அது நீங்கள் கோடான கோடி சதக்காஜாரியா செய்யறதை விட சிறந்தது அந்த புள்ளைய நீங்கள் சாலியான புள்ளையை விட்டுட்டு போனீங்கன்னா ஜாரியாவாக விட்டுட்டு போறீங்க சாலியான புள்ளையாக விட்டுட்டு போகிறீங்க மூணாவது சொன்னாங்க வலதுன் சாலியது உலகூ வலதுன் சாலியது உலகு தந்தைக்காக பிரார்த்திக்க கூடிய தாய் தந்தையர்களுக்காக பெற்றோர்களுக்காக பிரார்த்திக்க கூடிய சாலியான குழந்தைன்னு சொன்னாங்க ரசூசலம் இப்போ இதில் என்ன புரிஞ்சுக்கணும் என்றால் ரசூசலம் சொன்னாங்க நீங்க சாலியான குழந்தையை போங்க அவர் பிரார்த்திப்பார்னு சொல்லி இப்போ நம்மகிட்ட இல்மும் இல்லை எங்கிட்ட பணம் கொடுக்கறதுக்கு சதக்கா ஜாரியாகவும் இல்லை அப்படி ரெண்டும் இல்லைண்டா உங்களோட பிள்ளையை சாலியான ஆக்குனீங்கடா அதன் மூலமாக உங்களோட பிள்ளையிட இல்மின் மூலமாக உங்களுக்கு நன்மை வரும் உங்களோட பிள்ளை கற்றுக் கொடுப்பது மூலமாக அந்த பிள்ளை செலவழிப்பது மூலமாக சதகாச்சாரியா வரும் மொத்தத்தில் பிள்ளை உங்களுக்காக பிரார்த்திப்பார் அந்த பிள்ளையே மாறி மாறிவிடுவார் நம்ம விட்டுட்டு போகிற பெரிய சதகாச்சாரியா நம்மளோட பிள்ளை தான் அப்போ எனவே என்ன செய்யுன்றால் எல்லா வகையில் நம்முடைய பிள்ளைகளை சாலியான பிள்ளைகளாக நாம் மாற்ற வேண்டும்